அனைவருக்கும் வணக்கம் நிஜமாக என்ன பேசுதுன்னு தெரில எல்லோரும் சம்பிரதாயமாகவும் அன்பாகவும் ரொம்ப பேசிட்டாங்க நிறைய போய் சொல்கிற ஒருத்தர் நான் மேபி மாரிசுல் காலத்தில் சொல்லியிருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன் அண்டு எல்லா ஃப்ளாவும் இல்லை எல்லா குறைகளும் உள்ள ஒரு சாதாரண ஒரு ஹியூமன் தான் நான் ஸோ மற்ற டேட் பிடிச்சுன்னா ரெண்டு ஸ்டாண்ட் பிடிக்காமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இப்படி இப்படி எல்லாத்துக்கும் ஒருத்தர் எப்படி நல்லவராக இருக்க முடியும் அப்படிப்பட்ட ஒருத்தர் தான்ண்ணா அண்ட் இந்த படத்தில் இன்னைக்கு முதல் ஒரு பாடலை முதல் ரிலீஸ் பண்ண முதல்ல யுவன் ஃபேன்ஸ் ஒன்று சொல்லிக்கணும்னு நான் நினைக்கிறேன் எனக்கு ஏகப்பட்ட கெட்ட வார்த்தைகள் டெய்லி மெசேஜ் வந்துட்டே இருக்கு ராம் டேஷ் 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 டேஷன்னு போயிட்டே இருக்கு அண்ட் இந்த படத்துக்கு யுவனாக இசையமைப்பாளராக இருந்தாரு அதற்கான முன்படம் கொடுத்தோம் பட் இந்த க்ரீன் ஒரு நாள் மதனுக்கு சார் ஆஃபீஸ்க்கு வந்துட்டு இந்த படத்தில் பாடல் நிறைய இருந்தால் நல்லா இருக்கும் ஜிங்கிள்ஸ் மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொன்னாரு ஸோ அந்த ஐடியா நல்லா இருந்துச்சு எனக்கு ஒரு கார்ட்டூன் காட்டினார் அவர் தான் அந்த ஐடியா அவங்க அதுக்குள்ளே கொண்டு வந்தாரு அப்போ யுவன் துபாயில் இருந்தார் நாங்கள் கிட்ட ஃபெஸ்டிவலுக்கு ஃபெஸ்டிவல் கிளம்பணும் பாட்டை முடிக்கணும் பட் அவ்வளோ பாட்டு அங்கேருந்து பண்ணவும் இல்லை என்னால் போகவும் இல்லை அப்போ எனக்கு கோட் அந்த மாதிரி ரெண்டு மூணு படம் யுவனுக்கு இருந்துச்சு ஸோ அப்போ இவன் சொன்னார் நான் பிஜிஎம் பண்ணிடுறேன் நீங்கள் பாட்டு மட்டும் அதை ஜிங்கிள்ஸ் தானே வச்சு பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னார் ஸோ அப்போது எங்களுக்கு ஆபத் பந்தவனாக வந்தவர் தான் சந்தோஷ் தயாநிதி அண்ட் அவர் இந்த அவர் வந்து எனக்கு வந்து ஆனந்தையாளே மாதிரி ஒரு பாட்டு கொடுங்கலாம் கேட்காம இந்த கதைக்கு என்ன பாட்டு அதை நான் பண்ணுறேன் எனக்கு அப்படின்னு சொல்லி தான் நம்ம என்ன கொடுத்தமோ அதை பண்ணி கொடுத்தாரு ரொம்ப நன்றி சந்தோஷ் அண்ட் அஃப்கோர்ஸ் யுவன் ஃபேன் நானும் யுவனோட ஃபேன் தான் இவனை மிஸ் பண்ணுறேன் இவனுக்கு எனக்கு என்ன கான்டக்ட்டும் இல்லை இந்த படத்தில் பண்ணும் இவன் தான் பாட்டு பண்ணலே தவிர நான் பாட்டு பண்ணுவேன் சொல்ல ஏன்னா இவனுக்கு டைம் இல்லை ஓகே அதனால இனிமேல் இந்த டேஷ் டேஷ்லாம் தூக்கிடுங்க இது ஒன்று அண்ட் ரெண்டாவது இந்த படத்தில் எனக்கு இந்த டேடி ரொம்ப பாவம் எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு ஏன்னா அது வந்து கிட்டத்தட்ட எனக்கு எங்கள் அப்பாவை தோணும் ஏன்னா எங்கள் அப்பா சொல்லிட்டு இருப்பார் இந்த அவரோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் கேட்பாங்க தங்க மீன்கள் அதெல்லாம் பார்த்து ஏன் அப்பா இவ்வளோ மோசமான அப்பாவா நீ இவ்வளோ கடுமையாக நடந்திருக்கேன் சார் இந்த படமும் பா பார்த்துட்டு இருக்க பார்த்துட்டே இருந்தேன் நான் இந்த பாலாஜக்திகள் ஷார்ட் வர்றப்ப இதுலயும் இப்படி காட்டியிருக்கேன் அந்த அப்பாவின்னு கேட்டாரு ஏன்னா எங்க அப்பா என்ன திட்டினதில்ல அடிச்சது இல்ல ஏன்னு கேள்வி கேட்டதில்லை நான் என்ன சொல்றோம் அதை பண்ணி கொடுத்து அப்பா சோ அவருக்கு நான் வந்து எங்க அப்பா உண்மையாவே பாவம் டேடி ரொம்ப பாவம் இந்த பாட்டு அந்த எமோஷனலா கனெக்டட் அப்பதான் நான் புரிஞ்சுட்டு ஒரு பிலிம் மேக்கர் பண்ணக்கூடிய படம் நீங்க கொஞ்சம் குடும்ப உறவுகள் இதெல்லாம் பண்ண அவன் குடும்பத்துல இருக்கவங்க பயங்கரமா அது ரிஃப்ளெக்ட் பண்ணுது பாக்கிறவங்கள என் தங்கச்சியை பார்த்து நீ தான் அந்த தங்கச்சி என் தங்கச்சி ஏன் டாடி என்னப்பா இவ்வளவு தாத்திரப்படி ஸோ இந்த படத்தில் இந்த டேடி ரொம்ப பாவம் இன்னொருத்தர் யோசிச்சு பார்த்தா நானுமே ஒரு டேடி நானும் பாவம் தான் ஆக்சுவலாக நான் எங்கள் அப்பாவை எவ்வளோ டார்ச்சர் பண்ணோம் தான் என் பையன் பண்ணிட்டு இருக்கேன் ஸோ அஃப்கோர்ஸ் டேடி ரொம்ப பாவம் அப்புறம் ஆல் அப்பா சார் லையர்ஸ் இந்த லயஸ்ங்கிறது வந்து பெரும் பொய்கள் சொல்கிறவங்க இல்லை கண்டிப்பா இருபத்தி நாலு நேரம் குழந்தைங்கள்ட்ட முன்மே சொல்லிட்டு இருக்க முடியாது குழந்தைங்க கேட்க எல்லாத்தையும் செய்ய முடியாது ஸோ தேட் பி லைஸ் ஸ்வீட் லைஸ் தான் செய்யும் அந்த இடத்துல வரக்கூடிய ஒன்று தான் ஆல் அப்பா சார் லையர்ஸ் அப்புறம் இந்த படம் வந்து எளிமையாக எடுக்கப்பட்டிருந்தாலும் அதற்கான பொருட்செலவோட ஒரு விரிவான ஒரு படமாக தான் எடுத்திருக்கோம் இந்த படத்தை என்ன சொல்றது தயாரிப்பதற்கு காரணமாக தயாரித்து கொடுத்த ஜியோ ஹாட்ஸ்டார் இது ஆரம்பிக்கிறப்ப டிஸ்னி ஹாட் ஸ்டார் இப்போ ஜியோ ஹாட்ஸ்டார் அண்ட் ஆமா பிரதீப் சார் சொன்ன மாதிரி டெய்லி போவோம் கதை சொல்லுவோம் அப்புறம் வேணாம் நான் சொல்லிட்டு வந்துடுவேன் அண்ட் ஆக்சுவலாக நான் பிரதீப் சார் மீட் பண்ணது படம் பண்றதுக்காக மீட் பண்ணல நரன் வந்து என்னோட ஃப்ரெண்டு ஒரு நாள் சும்மா அவங்க ஆஃபீஸ் போனப்போ டி சாப்பிடறப்ப நீங்க எதாவது கதை அப்படி பேச அப்படியே நான் அவர் வந்து படம் அப்போ ஆக்சுவலாக நம்ம கதை பேஸ் பண்றப்ப ஜியோ ஹாடினி ஹாட்ஸ்டரை ஸ்டார்ட் ஆகல நீங்க படம் பண்ற ஐடியாலே இல்ல ஐ திங்க் அதுக்கப்புறம் தான் டிஸ்பினி ஹாஸ்டாரை ஸ்டார்ட் ஆச்சு நான் நினைக்கிறேன் ஸோ அப்போ அப்படியே பேசி பேசி அப்போ திடீர்னு ஒரு நாள் லாக்டவுன் அப்போ இந்த கதையை நான் சொன்னேன் குட்டி சார் வந்து ஒரு ஜூம் காலில் தான் கேட்டார் ரெண்டு மூணு கதை சொன்ன நினைக்கிறேன் குட்டி சார் வந்து இந்த கதை பண்ணுவோம் அப்படின்னு சொன்னார் மேபி அவர் எதுக்கு செலக்ட் பண்ணார் எனக்கு தான் எனக்கு தெரியுது ஏன்னா அவரும் ஒரு ஒரு அப்பாவாக ஒரு சின்ன கில்ட்டியோடு இருக்காருன்னு நினைக்கிறேன் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியலன்னு நினைக்கிறேன் ஸோ ஏதோ ஒரு விதத்தில் நிறைய அப்பாக்களுக்கு இந்த படம் பிடிச்சனால எல்லாருமே அப்பாக்களாக இருந்தனால பட் பிரதீப் சார் இஸ் பேச்சுலர் பட் இருந்தாலும் எனக்கு ஹாட் ஸ்டார் போகிறதுலாம் பயங்கர கம்ஃபர்டபுளாக இருக்கும் பயங்கர கம்ஃபர்டபுளாக இருக்கு இப்போ வந்து நம்ம இந்த காப்பேட்குள்ளே போனதில்ல நாங்கள் போன ஒரு குட்டி சார் எப்போது சிரிச்சுட்டே இருப்பார் அவர் மேலே கோவமாக இருக்காரா வருத்தமாக இருக்காரு ஆனால் அவர்களே இ ஸ்மைல்ஸ் நம்மளுக்கு அவர் பார்த்தா ஒரு ஒரு எனர்ஜி வந்து ஓகே ஒரு பயங்கர ஹாப்பியான பர்சன் தான் நம்ம கம்ஃபர்டபுள் பாலா சாரை பார்த்தா எப்படி இருக்கணும் அந்த சித்தப்பா பெரியப்பாலாம் இருப்பாங்கல்ல அவர் குரலுமே அந்த ஒரு ஒரு பேஸ் வாய்ஸில் இந்த பக்கம் ஊரில் எல்லாம் வந்திருப்பாங்க கிளம்பி திருநெல்வேலியிலேருந்து அந்த மாதிரி ஒரு சித்தப்பா மாதிரியாக இருப்பார் அண்ட் பிரதீப் சார் லைக் என்ன சொல்கிறது என்னோட க்ளோஸ் டியூட் படி அண்ட் அவர் வந்து ஏழு கடல் எனக்கு வந்து நிறைய கருத்துக்கள் சொன்னார் இந்த படத்துலயும் சொன்னாரு எனவே பிரதீப் கேமி இருக்கு ஏன் இப்படி பண்ணலாமா அப்படிங்கிற இன்னொரு ஆல்டர்னேட்டிவ் ஜீவனரை அவர் தான் புஷ் நீங்கள் ஒரு ஃபீல் குட் பண்ணுங்க ஹியூமர் பண்ணுங்க புஷ் பண்ணி தான் இந்த படத்துக்கு வந்தோம் அண்ட் எனக்கு சிவா சார் வந்து நானும் சிவாசாரும் சினிமாவுக்கு வந்த ஒரே வருஷம் ரெண்டாயிரத்தி ஏழு கட்டது தமிழ் சென்னை டுவெண்ட்டி எயிட் அப்ப வந்து எனக்கு சிவா சார் தெரியும் அண்ட் நாங்கள் என்னோட படம் ஒன்றும் பல தடவை பேசியிருக்கோம் பட் அதுக்கான கதை இப்பதான் அமைச்சிது அண்ட் இந்த படத்துல நடிக்கிறப்ப எனக்கு என்ன தோணுச்சுன்னா நான் நிறைய கூட ஒர்க் பண்ணிட்டேன் நான் சார் கேமரா முன்னாடி இருக்குங்கிறது தெரியவே தெரியாது எவ்வளவு பக்கத்தில் வச்சாலும் அந்த கேமராவை பத்தியான துளி பெருஞ்சையும் இல்லாம அந்த கான்சியஸ் இல்லாம பண்ணக்கூடிய ரொம்ப ஈஸியா பண்ணக்கூடிய ஒரு ஆக்டர் அண்ட் ஆக்சுவலாக அவர் ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்ணி அவரை நடிக்கவே மாட்டேன் பிடிவாளி பல படங்கள் நடிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன் அண்ட் இந்த படத்தில் உண்மையாக நான் என்ஜாய் பண்ணேன் அண்ட் கிரேஸ் நான் டான் கூப்பிடுவோம் ஒரு பரதநாட்டியமா பரதநாட்டியத்தில் இப்போ அவங்க ஸ்கிரிப்ட் எழுதிட்டு அவங்க ஹியூமர் ஈஸியாக ஹியூமர் வரும் அண்ட் ஒரு ஒரு சின்ன ஒரு ஒரு மிடில் கிளாஸ் இருந்து கிளம்பி வந்து சினிமாவுக்குள்ளே நுழைஞ்சு தனக்கான இடத்த தானே உருவாக்கிட்டாங்க ஒரு ஹீரோயினுக்குரிய எந்த விதமான என்ன சொல்றது ஹீரோயின்னு நம்ம சொல்லக்கூடிய எந்த இதுவும் இல்லாத ஆனால் முழுக்க முழுக்க தன்னுடைய நடிப்பினால் நம்மளை வசீகரிக்கக்கூடிய ஒருத்தர் நான் வந்து இந்த ப்ப அன் ஒரு படத்தை அப்பன்ல ஒரே ஒரு ஷாட் அவங்க ஓடி வந்து அந்த அது ஆக்டிவ் ஆக ஸ்கூட்டர் எதுவும் பின்னாடி ஏறி உட்காருவாங்க அவங்க முடி பண்ண இந்த பொண்ணு நடிச்சாலும் அந்த கேட்டு கேட்டாரு பிரதீப் சார்ட்ட சொல்லி எல்லாம் சண்டை இவங்க இவங்கதான் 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 கிட்ட அதுக்கு ஒரு நாலு மாசம் நான் வெயிட் பண்ணேன் சார் ஓகே பண்றது சரி இப்படி அப்புறம் இந்த பையனை தேடுறதுக்கு வந்து நான் முதல்ல ஒரு பையனை சரி பண்ணி பண்ணிட்டோம் அப்புறம் தேடி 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 அப்புறம் இவன் கிடைச்சான் பிரதீப் சார் என் பையன் நடிக்க வைக்கணும்னு சொல்லிட்டு இருந்தாரு எனக்கு அவன் வேற படத்துல வேணா நடிக்கலாம் என்னால என் பையன் டயட் பண்ண முடியுமான்னு தெரியல ரொம்ப செல்ஃபிஷா ஆகிடுவோம் நம்மளுக்கு ஒரு இது வேற அண்ட் அப்புறம் கண்டிப்பா இப்போ இன்னொரு பையன் நடிச்சா மலையில இருந்தாலும் சொல்லலாம் நம்ம பையன் நடிக்கிறப்ப அவன் என்ன சொல்லுவான் நம்மளும் தெரியாது ஸோ அண்ட் மித்துல் அன்பு நாங்கள் அன்பு தான் கூப்பிடுறோம் அண்ட் வந்து அவர் என்ன சொல்றது நாங்கள் ஓட சொல்லி கொடுத்தோம் ஸ்விம்மிங் பண்ண சொல்லி கொடுத்தோம் வேறுபோர் ஓட்ட சொல்லி கொடுத்தோம் ஃபுட்பால் ஓட சொல்லி கொடுத்தோம் நடிக்க சொல்லி கொடுக்கல அது தானாவே வந்துச்சு அவனுக்கு அண்ட் இட்ஸ் வெரி ஈஸி அவன் அவன் ஆக்சுவலாக இப்போ என் நித்தேஷ் இருக்கான் அவன் நடிக்கணும்னு ஆசை அவனுக்கு அவனுக்கு சீன் நடிச்சு காட்டுவான் நடிச்சு காட்டணும் இல்லை இது ரொம்ப கிரிஞ்சா இருக்கு நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு ஸோ அந்த மாதிரி லைக் வெரி ரொம்ப நல்லா பண்ணான் அண்ட் இங்க இருக்க எல்லாருமே அப்புறம் திங் மியூசிக் சந்தோஷ் சந்தோஷ் ரொம்ப தேங்க்யூ இந்த ஆல்பத்தோட நீங்கள் கொலாபரேட் பண்ணி இந்த ஆல்பத்து நீங்கள் வெளியில் வரதுக்கு நீங்களும் ஒரு முக்கியமான காரணம் அண்ட் இந்த மாதிரி படங்களை சப்போர்ட் பண்ணிட்டே இருங்க அண்ட் நீங்கள் தொடர்ந்து தமிழில் நிறைய நல்ல படங்களை நிறைய கைண்ட் ஆஃப் ஒரு ஸ்டார் பின்னாடி இல்லாமல் மியூசிக் பின்னாடி இருக்கக்கூடிய பண்ணிட்டு இருக்கீங்க நிறைய இண்டிபெண்ட் ஆர்டிஸ்ட்டுக்கு இடம் கொடுக்குறீங்க அண்ட் அண்ட் ஃபேன் ஆஃப் திங் திங் மியூசிக் மியூசிக் ஸோ அதனால் அது உங்களுடைய டீம் டீம் நம்ம மணி மணி ஒருத்தர் இருப்பார் எக்ஸ்ட்ரானரி ஹாப்பி டு ஒர்க் ஆல்வேஸ் மதன் கார்கி சார் சார் ஐ ஒர்க் வித் யூ லாட் மதன் ஒர்க் பண்ணுறப்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும் லைக் நத்திங் ஆனால் என்னன்னா கரெக்டாக வருவார் போயிடுவார் போய்டர் போதா ஏன்னா பிகாஸ் இஸ் ரன்ஸா ஒரு அது அது சரி அதை வரைய சொல்லுவாங்க நினைக்கிறாங்க இஸ் இஸ் டூயிங் அ ட்ரீம் ப்ராஜெக்ட் ஸோ அதுக்காக வேலை பார்த்துட்டு இருக்காரு அதுக்கு நடுவில் வந்து ஆனால் அதுக்கு நடுவில் நான் டார்ச்சர் பண்ணி இப்போ டெய்லி ஒரு பாட்டு மாற்றிட்டே இருக்கேன் லிரிக்ஸ் சார் இதை மாற்றி கொடுங்க சார் அதை மாற்றி கொடுங்க சார்னு சொல்லிட்டு தேங்க்ஸ் மதன் சார் அண்ட் மைனா இந்த ரஞ்சித் சோனா இந்த படத்தில் இவங்க அதிகமாகறாங்க இவங்களும் ஒரு இவங்க வந்து கூலாங்கல்ல அஸ்டன் டேரக்டர் யா இப்போ வினோத்ராஜ் கூலாங்கல்னுடைய அஸ்டன் டேரக்டர் அதில் அவங்க நடிக்கணும்னு ஆசை அப்படி இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க எனக்கு தெரிஞ்சவங்க நிறைய படங்கள் நடிப்பாங்க நான் நம்புறேன் ரொம்ப இவங்களும் இந்த பயமாக தான் சி இட்ஸ் வெரி ஈஸி பிஃபோர் த கேமரா சி ஆக்ட்ஸ் லைக் ஜஸ்ட் லைக் தட் நடிக்கிறவங்க இருப்பாங்க பொறாமையாக இருக்கவங்க எல்லாம் பார்த்தேன் ஆக்சுவலாக இந்த செட்டில் நான் ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருந்தேன் ஏன்னா இந்த செட்டில் எல்லாருமே நடிகர்களாக இருந்தாங்க ஸோ நம்ம வேலை ரொம்ப கம்மியாக இருந்துச்சு லைக் ரொம்ப சிம்பிள் ஸ்டேஜிங் பண்ணி எடுத்தா போகிற மாதிரி இருந்துச்சு நான் யாரோ எடுத்தேன்னா ஸ்கின்ஸ் ஆர் சொல்லணும் கடைசியாக அண்ட் மிஸ்கின் சார் என்ன ரொம்ப பெரிய வார்த்தைகள்லாம் சொன்னாரு இருக்கும் சொன்ன எல்லா வார்த்தைகளும் அது என் மேல பிரியத்தையும் அன்பையும் சொன்ன வார்த்தைகளே தவிர அதை அப்படியே எடுத்து அப்படி தான் கரெக்ட் நான் நினைக்கிறேன் அண்ட் அருண் விஸ்வா அவர் இன்னைக்கு அவன் போயிட்டான் கிளம்பி போயிட்டான் அவன் என்னோட ஹஸ்பண்ட் அவனோட படம் த்ரீ வந்து எங்களுடைய படத்தை அன்னைக்கே தான் ரிலீஸ் ஆகுது இருபத்தி ஆறாம் தேதி ஆடியோ லான்ச் காலையில் அவங்களும் ஆடியோ லான்ச் சாயங்காலம் எங்கள் ஆடியோ லான்ச் ரெண்டு ஆடியோ லான்ச்சுக்கும் உங்களை எல்லாத்தையும் வர்ற மாதிரி வரணும்னு சொல்லி நான் இன்வைட் பண்ணுறேன் காலையில் சத்தியம் ஈவினிங் கிரீன் பார்க் மார்னிங் அங்க பார்ப்போம் ஈவினிங் எங்க இதுல பார்ப்போம் த்ரீ பிஹெச்கே அண்ட் பறந்து இட்ஸ் லைக் ரெண்டுமே என் படம் தான் எப்படி வாழையும் கொட்டு காலையும் வந்தப்ப எனக்கு ரெண்டுமே ஐயோ ஒரே நாளில் வந்துச்சு அதே மாதிரி ரெண்டும் எனக்கு பிடிச்ச படம் இந்த படம் அந்த மாதிரி அண்ட் எல்லாரும் ஐந்து வருஷம் ஐந்து வருஷம் ஆயிடுச்சு சொல்றாங்க மிஸ்கின் அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு ஆறு வருஷம் ஆயிடுச்சு கடைசியாக சைக்கோ அது நான் இருந்தேன் அதுலேருந்து அவருக்கும் படம் வரல எனக்கும் படம் வரல படம் வரல ஆனால் அண்ணன் பேசி நடிச்சு அதை பண்ணாரு சூப்பர் எனக்கு எப்பெல்லாம் ஒரு மன தளர்ச்சி இருக்குமோ இல்லாட்டி ஒரு ஒரு கண்டிப்பாக டைம்னஸ் இருக்கும் நம்மளுக்கு இது அந்த பிரச்சனை எப்படா ஃபேஸ் பண்ணுறது ரொம்ப டிப்ரெஸ்டாக இருக்கப்ப நான் வந்து போகிற இடம் வந்து மிஸ்கின் ஆஃபீஸ் அவர் பார்த்தா எனக்கு வந்து தினத்தில் ஒரு உற்சாகம் வந்துடும் ஏன்னா கொஞ்சம் ஒருத்தர் எங்கள் தாத்தாவோட சாயல் இருக்கும் தாத்தா நான் வயசுல சொல்ல சாயல்ல அந்த பெரிய ஒரு பலூன் எங்கள் தாத்தா எனக்கு சின்ன வயசு ஞாபகம் இருக்கு ஒரு இல்ல இல்ல பலூன் தூக்கிட்டு எனக்கு ஞாபகம் இருக்கு பலூன் எடுத்துட்டு எங்க தாத்தா ஒருத்தர் அந்த தாத்தாவுடைய ஞாபகம் அப்படியே இருக்கு இவரை பார்த்தா எனக்கு அவர் அந்த பலூன் கொண்டு வந்து அந்த தாத்தா மாதிரியா இருக்கும் அண்ட் அவர் நல்லா ஹப் பண்ணுவாரு உங்க கையை பிடிச்சிக்குவாரு அந்த ஒரு பாடி டச் அந்த அவர் கொடுக்கூடிய அந்த உடலின் சூடுங்கிறது உங்களை உங்களுடைய கூடும் அதே தான் சித்தார்த் சித்தார்த் இஸ் மை க்ளோஸ் ஃப்ரெண்ட் அண்ட் இப்ப மிஸ்கின் ஒரு மாதிரி சித்தார்த்தை வந்து நம்ம எப்ப வேணாலும் கால் எனக்கு தெரிஞ்சு நான் போன் பண்ணா போட்டு ஒரே ஆர்டிஸ்ட் அடுத்த கால சித்தார்த்து நினைக்கிறேன் நெக்ஸ்ட் கால் அண்ட் ஒரு இம்போ ரொம்ப பெரிய பிரச்சனை உடனே கிளம்பி வரக்கூடிய அளவுக்கு ஒரு நண்பர் அண்ட் எல்லா படத்துலையும் நான் வந்து பாடுங்கன்னு சொன்னால் வந்து பாடிட்டு போகிறதுக்கு அதுவும் ஒரு காரணம் அண்ட் மாதி செல்வராஜ் ரஞ்சித் மீரா மீராட அபிபி நான் பார்த்தேன் தமிழ் சினிமாவில் நான் இது உண்மையாவே சொல்கிறேன் அன்பு பெரிய எல்லாம் சொல்ல அப்படி ஒரு இஸ்லாமிய வாழ்க்கை இஸ்லாமிய ஊரை இது வரைக்கும் யாருமே காட்சிப்படுத்துவேல அபிபி வர்றப்ப தமிழின் முதல் தமிழ் இஸ்லாமிய படமாக இருக்கும் அப்படி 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 அதை பிரிச்சு சொல் சொல்றது வந்து அவங்க அவங்க சொல்ல ஏன்னா ஒரு ஒரு ஸ்லாங் இருக்கு லைஃப் ஸ்டைல் இந்த பேசுவாங்கிறதே தெரியாது ஸோ கிட்டத்தட்ட அவர் ஊர்ல அவர் அவர் வாழ்ந்த வாழ்க்கையிலிருந்து ஒரு படத்தை எடுத்து வந்துட்டார் அண்ட் அது மீரா வந்து அப்படி சொல்லலாம் மீரா டேக்கிங் அவரோட ஊரை நமக்கு அறிமுகப்படுத்திருக்கிறார் தான் ஹபீபி அண்ட் ஹபீபி நம்ம எல்லாரும் மனதையுமே அப்படியே என்ன எனக்குமா நம்மளை கொண்டு போவோம் அண்ட் இட் வில் இன்ட்ரடியூஸ் அ நியூ ஸ்லாங் நியூ லைஃப் ஸ்டைல் டூ தமிண்ட் சினிமா தேங்க்யூ மீரா ஃபார் அ பிபி அண்ட் ஸோ மீரா இதனால சொன்னேன் இன்னும் நிறைய நல்ல படங்கள்லாம் பார்த்துருக்கேன் அது உடம்பு தொடர்ந்து வரும்னு நான் நினைக்கிறேன் அண்ட் மிஸ் கிண்ணா தேங்க்யூ சார் வாலா சார் குட்டி சார் பிரதீப் சார் மார்க்கெட்டிங் மேம் மேம் அண்ட் வந்திருக்க எல்லாத்துக்கும் நன்றி அண்ட் மீடியாவுக்கு ரொம்ப நன்றி அண்ட் தேங்க்யூ இதுமாதிரி வேறு ஏதாவது சொல்லணுமா இங்கே அண்ணா இங்கே போயிட்டாரா சரி சுரேஷன் போயிட்டாரு என்னுடைய என்னுடைய நெருங்கிய கூட்டாளி ஏழு கடல் ஏழ்மொழியோட தயாரிப்பாளர் ஒரு எந்த அளவுக்கு பிறந்தன்மையினா ஏழு கடல் ஏழ்மொழி எடுத்துட்டோம் பட் அதை ரிலீஸ் பண்றதுக்கு சில சிக்கல்கள் வந்து ஜனவரி பிளான் பண்ணிருந்தோம் மார்ச்ல பிளான் பண்ணிருந்தோம் மார்ச்ல பிளான் பண்ணியிருந்தோம் அண்ட் பட் அது சில விஷயங்கள்னால அதை ரிலீஸ் பண்ண முடியல அதனால அந்த பறந்து போக்கு ப்ரொமோஷனே பண்ண வச்சிருந்தோம் அந்த படம் வருது வந்ததுக்கு அப்புறம் அதுல ட்ரெய்லர் லான்ச் பண்ணலான்ட்டு சோ பறந்து போகணும் ஒரு படம் எடுத்துருக்கேங்கிறத வெளியில சொல்லாம வச்சிருந்தோம் அப்புறம் அண்ணன் சொன்னாரு மார்ச் ரெண்டாவது முடியல நீங்க பறந்து கொண்டு வாங்க அப்புறம் நான் வரேன் அப்படின்னு சொன்னாரு இதை எல்லா ப்ரொடியூசரும் சொல்லுவாங்களான்னு எனக்கு தெரியல ஒரு பிரதரா நண்பரா ஒரு கூட்டாளியா இருக்கிறனால சொன்னார் அவருக்கு ரொம்ப நன்றி அண்ட் அதுக்கப்புறம் இந்த படத்தினோட எடிட்டர் முத முதல்ல பேசினார் வி எஸ் மதி அவர் டைரக்டர் ஆகும் வந்தான் எங்கூட வந்து பேரன்பு வந்து சூரிய பிரதமர் தான் எடிட்டர் வாழைக்கும் சூரிய பிரதமர் தான் எடிட்டர் அவனும் எங்கள் ஹஸ்டன் தான் அவன் கடைசி டைம் இல்லாதப்ப செல்வர்த்து ஃபோன் பண்ணிட்டு எனக்கு யாராவது ஒருத்தர் வேணும் இந்த ஏதோ ஒரு கியூபுக் கொண்டு போனாங்க கொண்டு போனங்கிறாப்ப ஒரு பையன் இருக்கா சார்னு அனுப்பிவிட்டான் அப்போ மதி வந்தான் அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் என் கூட தான் இருந்துட்டு இருக்காங்க அவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு முதல் அவங்க அப்பா கேட்டார் எப்போ சார் படம் வரும்னு அப்புறம் அவங்க அம்மா கேட்டாங்க இப்போ அவங்க மாமனார் கேட்டாங்க அப்புறம் ஒய்ஃப் கேட்டாங்க படம் வருது அவங்க படம் சொல்லிருக்காங்க ஜூலை நாலு ஒரு மருமகம் எடிட் பண்ண படம் வருது இந்த மாதிரி தேங்க்யூ மதி இல்லாமல் லைக் இந்த நாலு வருடங்கள் தாண்டி இருக்காரு மதி தான் லைக் இந்த படத்துடைய கிட்டதில் இன்னைக்கு நைட் குள்ள தூங்கல ஏன்னா இங்கே ரிலீஸ் பண்ணது இல்லை ரெடி பண்ண அதனால தான் கண்டிஷன் வந்திருக்கு மற்றபடி வேறு இல்லை தேங்க் யூ அண்ட் கேமராமேன் சார் ஏவாம்பரம் சார் ம் சார் இன்னைக்கு இல்லை ஷூட்டில் இருக்காரு பழக்கம் போல எல்லா கேமராமேன் பிஸியாக இருக்க மாதிரி தான் அவரும் இருக்காரு அதனால கலர்லாம் நம்மளே பண்ணிக்கலாம் அப்புறம் இந்த படத்தை ஜூலை நாலு திரைக்கு கொண்டு வரக்கூடிய ரோமியோ பிக்சர்ஸ் மிஸ்டர் ராகுல் அவர் படம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு ஒரு இது வரைக்கும் என் படத்துக்கு வந்து ஒரு பெரிய ரிலீஸ் அப்படிங்கிறது கஷ்டப்பட்டே இருப்பேன் ஃபர்ஸ்ட் டைம் என் கூட ஒரு கரெக்டாக ரிலீஸ் பண்ணக்கூடிய ஒருத்தர் கிடைச்சிருக்காரு அண்ட் ஐ ஹோப் டேக் த ப்ராப்பர் தியேட்டர்ஸ் கம் டு ப்ராப்பர் ஸ்கிரீன் நம்புறேன் அண்ட் அவரோட அவர் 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 அது மட்டும் இல்லாமல் அவர் இந்த படத்தை பார்த்துட்டு கொடுத்த வேர்ட்ஸ் அவர் கொடுத்த சப்போர்ட் அதுக்காக எடுத்துகிட்டு அந்த எக்ஸ்ட்ரா எஃபர்ட் அது எல்லாத்துக்குமே ஒரு புதிய உணர்ச்சியை கொடுத்து அண்ட் இதுக்கெல்லாம் தாண்டி இந்த படத்தினுடைய மிக முக்கியமான இன்னொரு ப்ரொடியூசர் என் அஸ்டன்ஸோட அஸ்டனோட ஃப்ரெண்ட் மிஸ்டர் ஜி கே ரெஸ் ப்ரொடக்ஷன் அந்த அவங்க மூணு பிரதர்ஸ் அவங்க மூணு பேர் தான் அந்த படத்தை தியேட்டரை கொண்டு வராங்க அவங்களுக்கு என்னுடைய நன்றி அண்ட் இதெல்லாம் தாண்டி தான் சொல்லுங்க அதோட முக்கியமாக அஞ்சலி வாரப்ப அஞ்சலி சொல்லிக்கலாம் தங்கமியுங்கள்லேருந்து என்னுடைய படத்தில் உதவி இயக்குனராகவும் இல்லை இந்த மாதிரி நிகழ்ச்சி நடக்கப்பயன் கூட வந்து நிற்கிற அமுதோன் கிருபையா அஞ்சனா கிருஷ்ணகுமார் அண்ட் அதுக்கப்புறம் இந்த படத்தில் வேலை பார்த்திருந்த எல்லா அஸ்டென்ஸ் அனைவருக்கும் நன்றி நன்றி வணக்கம் தேங்க் யூ ஒரு நல்ல அழகான மாலையில் அழகான படத்தை பொறுத்த பிறந்தவர்களுக்கு யோ அதான் சொல்லிட்டு இருந்தீங்க நான் உங்களை நான் பாக்கலாம் இருக்க யாருனா உங்களுக்கு எனக்கா தானு சார் எனக்கு தரமணிக்கு அப்புறம் சுரேஷன் அறிமுகப்படுத்தி தான் அறிமுகம் அவர் வந்து நான் சில சமயம் தோணும் நம்மளுக்கு வந்து இவர்கிட்ட வந்து நான் அவருக்கதை சொல்லிப்பேன் இல்ல அவரும் முயற்சி பண்ணாரு என்கூட கூட படம் எப்போ சொல்லிட்டே இருப்பார் பட் அது சரியா அமைஞ்சு வரல ஆக்சுவலா இந்த நிகழ்ச்சிக்கு வந்து நீ தானே போன் பண்ணாரு எங்க இருக்கு பிரச்சனைக்கு வச்சிருக்கேன் நான் வரேனாரு ஆனா இல்லனா அது ஆடியோ லஞ்சல சின்ன லெவல்தான் வைக்கிறேன் அது நான் இல்லாமல் சொல்லி அவரே கிளம்பி வந்தாரு அந்த பிரியத்திற்கும் அன்பிற்கும் நம்பிக்கைக்கும் ரொம்ப நன்றி